இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் சுவாரஸ்யத்துக்கு டெய்லியுமே பஞ்சம் இல்லாமல் பரபரப்பான காட்சிகளோட ஒளிபரப்பாகிட்டு வர serial தான் மகாநதி. திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் வாரத்துக்கு அஞ்சு நாட்கள் இரவு ஏழு மணிக்கு இந்த serial ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த சீரியலை பாரதி கண்ணம்மா மற்றும் ராஜா ராணி போன்ற சீரியல்களை இயக்குன பிரவீன் பென்னட் இயக்கிட்டு வராரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தொடர் சுமார் அறுநூறு எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமாக ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த தொடரில் முக்கிய கதாபாத்திரத்தில் தற்பொழுது மூன்று நாயகிகள் மற்றும் மூன்று கதாநாயகிகள் நடிச்சிட்டு வராங்க. இந்த மூன்று பேர்ல பலருடைய மனசையும் கொள்ளை கண்டவங்க லக்ஷ்மி பிரியா. இவங்களுக்கு ஜோடியா சுவாமிநாதன் நடிச்சிட்டு வர நிலையில விஜய் மற்றும் காவேரி கதாபாத்திரத்துல ரெண்டு பேரும் நடிச்சிட்டு வராங்க. இவங்களை தொடர்ந்து கங்கா மற்றும் குமரன் ஜோடியும் ரசிகர்களை கவர்ந்திருக்கு. அடுத்தது யமுனா மற்றும் நிவின் ஜோடியும் பிரபலம்தான். யமுனாவா ஆதிரை சவுந்தரராஜனும் நிவின் கதாபாத்திரத்துல ருத்ரன் பிரவீன் ஆகியோர் நடிச்சிட்டு வராங்க. இப்படியான நிலையில இந்த மூணு கதாநாயகிகள்ல ஒருத்தவங்க சீரியல்ல இருந்து விலகி இருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது யமுனா கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வந்த ஆதிரை இந்த தொடர்ல இருந்து விலகி இருக்கிறதா தகவல்கள் தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.